This is video sponsored by Buymote buymote e-shopping. இது ஆன்லைன் மூலம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறது ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம வீட்டுக்கு தேவையான அனைத்து வித சாமான்களும் இங்கே கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, மல் சீரகம், மல்லி, க கடலப்பருப்பு, மிளகு, இன் பட்டை, லவங்கம் இவை அனைத்தும் டுவெண்ட்டி பர்சன்ட் ஆஃபரில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். Original friends. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இது மூலிமா ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு welcome bonus கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர், நீ கேஷ்பேக் இவை அனைத்தும் இதில் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ஜாயின் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டை யாருக்குன்னா நீங்கள் ரெஃபர் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணுறது மூலிமா உங்களுக்கு ஆஃபர் வாலெட் கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லை, நிறைய பெனிஃபிட் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிங்க் வேணுங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன். வேணுங்கிறவங்க கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது ஒரு சிலருக்கு வந்து மொபைல், அதாவது பிஎஸ்என்எல், ஏர்டெல், வோடஃபோன், ஜியோ அப்படின்னு மூணு நாலஞ்சு சிம் இருக்குது. ரிலையன்ஸ் நாலு அஞ்சு சிம் இருக்குது. இதில் வோடஃபோனு, ஏர்டெல், அதாவது பிஎஸ்என்எல். இப்போ வந்து பிஎஸ்என்எல் வந்து நமக்கு நிறைய சலுகை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அது மட்டும் இல்லை, வோடஃபோனில் சரியாக இப்போ டவர் கிடைக்க மாட்டேங்குது, ஏர்டெல்லில் டவர் கிடைக்க மாட்டேங்குது. எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் மனசு உடஞ்சி போயிருப்பீங்க. அதுக்குள்ள சொல்யூஷன் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது உங்கள் ஊரில் எந்த நெட்ஒர்க்கில் நல்லா ஃபோர் ஜி அல்லது ஃபைவ் ஜி கிடைக்குதுன்னு நீங்கள் இப்போது கண்டுபிடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதை பற்றி தான் இப்போ நான் ஒரு சின்ன அப்டேட் சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நீங்கள் ஒன்றும் பண்ண வேணாம், நீங்கள் சர்ச் பார்க்குள்ளே போங்க. வோடஃபோனில் இருந்து பிஎஸ்என்எல் மாறிக்கலாம். அதாவது பிஎஸ்என்எல் மாறினா நமக்கு டவர் கிடைக்குமா கிடைக்காதுன்னு எத்தனையோ பேருக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்கும். அதுக்குள்ளே பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து ஒரு சர்ச் பார்க்குள்ளே போங்க. சர்ச் பார்க்குள்ளே போய் என்பிஇஆர்எஃப் இதை வந்து டச் பண்ணுங்கள். இதை சர்ச் பண்ணிங்கன்னா ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் லிங்க் ஓப்பன் ஆகும். அதாவது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த லிங்க் டச் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜுக்குள்ளே போகும். இன்னொரு பேஜுக்குள்ளே வந்துச்சா இன்டர்நெட் ஸ்பீடு இந்த இருக்குது பார்த்தீங்களா?
இந்த பாருங்கள், இன்டர்னல் ஸ்பீட் டெஸ்ட்டு. அதாவது இதை எப்படி சர்ச் பண்ணுறது? இதை வந்து ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்தீங்கன்னா ப்ளே ஸ்டோருக்குள்ளே போகும். இதை இன்ஸ்டால் கொடுங்க. இன்ஸ்டால் கொடுத்துட்டு இன்ஸ்டால் ஆயின்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து பதிமூணு புள்ளி எண்பத்தெட்டு எம்பி தான், அதிகமான எம்பி இல்லை. இதை வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஓப்பன் கேட்குது, ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்துட்டு அலோவ் கொடுங்க. Continue, allow, continue, professional settings எல்லாத்தையும் கொடுத்துட்டு உங்கள் ஆட்டோமேட்டிக்காக செட்டிங்ஸ் உள்ளே போகும். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா என்னுடைய ஆப்ஷன் இதாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து ஒரு சிலருக்கு ஆனில் இருக்கும், இல்லாத ஆஃபில் இருக்கும். இது வந்து ஆனில் ஆஃபில் இருந்துச்சுன்னா ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிக்கிட்டு அப்படியே பேக் வாங்க. பேக் வாங்கினா கண்டினியூ ஆகுது, சர்வீஸ் ஆகிட்டு இருக்கு, பேக்ரவுண்ட் ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து அவங்க கேட்ட ஃபங்க்ஷன்லாம் கொடுத்தாச்சு. இப்போ வந்து ஓகே கொடுத்துட்டு உங்களோட அதாவது இந்த மேலே வந்து ரைட் சைடில் மூணு டாட் இருக்கும். அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணி அப்படியே இந்த ஆப்ஷன் வந்து கவரேஜ் ஸ்பீடு மேப் அப்படின்னு இருக்கா, இதை டச் பண்ணுங்கள். இதை டச் பண்ணிங்கன்னா இன்னொரு பேஜுக்குள்ளே போகும். இப்போ வந்து இன்னொரு பேஜுக்குள்ளே வந்துருச்சு. இப்போ வந்து இந்த காட்டுது பாருங்கள், two G, three G, four G. அதாவது ப்ளூ கலரில் இருக்கிறது வந்து டூ ஜி, க்ரீன் கலரில் இருக்கிறது த்ரீ ஜி, ஆரஞ்சு கலரில் இருக்குது ஃபோர் ஜி, ரெட் கலரில் இருக்குது G four G, sorry red கலரில் இருக்கிறது வந்து ஃபோர் ஜி ப்ளஸ்ஸு, ஒயலட் கலரில் இருக்கிறது வந்து ஃபைவ் ஜி. இதுதான் உங்களுடைய சிக்னல். அதாவது இப்போ வந்து இதை வந்து சிக்னல் வந்து எந்த சிக்னல் வேணும்னு நீங்கள் இப்போ வந்து சர்ச் பண்ணலாம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த வந்து வோடஃபோன், அதனால் bsnl எனக்கு கிடைக்குமான்னு நான் இப்போ பார்க்குறேன். இப்போ வந்து பார்த்தாச்சு. இப்போ வந்து ப்ளூ கலர் ப்ளூ கலர் காட்டுது. அப்படியே உங்களுடைய லொக்கேஷன் எப்படி நீங்கள் கண்டுபிடிக்கணுன்னா மேலே இந்த சிம்பிள் மார்க் காட்டுதில்ல, அதை டச் பண்ணுங்கள். அதை டச் பண்ணிங்கன்னா உங்களுடைய லொக்கேஷன் வந்துடும். அதாவது என்னுடைய லொக்கேஷன் வந்து நுப்பையூர். அதாவது என்னுடைய லொக்கேஷனுக்கு இப்போ வந்துருச்சு. அதாவது எனக்கு டூ ஜி கிடைக்கிது. அப்போ டூ ஜி எனக்கு கிடைக்கிதுன்னா அப்போ அதாவது நெட் இல்லாமல் கால் நிறைய பேசிக்கலாம். அதனால் வந்து நாங்கள் bsnl வேணும்னா நான் மாறிக்கலாம், அப்படி இல்லைன்னா அப்படியே இருந்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இப்போ வந்து ஜியோவுக்கு போடுறேன். ஜியோ போட்டேன்னா
அதாவது இந்த பாருங்கள், லைன் ஆரஞ்சு கலர் லைன் காட்டுது. அப்போ அந்த ஆரஞ்சு கலர் லைன் காட்டுதுன்னா எனக்கு ஜியோவுக்கு வந்து ஃபோர் ஜி நல்லா கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த சர்ச் பாரில் வந்து ஏர்டெல் பார்க்குறேன். ஏர்டெல் பார்த்தா ஆரஞ்சு கலர், லைட் ஆரஞ்சு கிடைக்கிது. அப்போது ஃபோர் ஜி கிடைக்கிது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி தான் உங்களுடைய லொக்கேஷனில் கரெக்டான சிம்மை நீங்கள் மாற்றலாமா என்னன்ட்டு நீங்கள் சர்ச் பண்ணி கண் இதை சர்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்கள் சிம்மை நீங்கள் மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். அது மட்டும் இல்லை, ஒரு லைக்கும் போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த